அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம்னா ECR ரோட்ல இருக்கோம். நம்ம பார்வதி வீட்டு பெண்கள் வேலைவாய்ப்பு மையம்னு ஐயா நடத்துறாரு. ஐயாவை பார்க்கறதா வந்திருக்கோம். ஐயா வணக்கம் ஐயா.
Good morning sir.
ஐயா, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் எப்படி தோணுச்சு?
நான் வந்து 25 வருஷமா இந்த தொழில் இருக்கேன். 500 ரூபாய் சம்பளத்துலேருந்து நான் பண்ணின்னு இருக்கேன். அது தாராளமாக ஒரு செக்யூரிட்டி வேலை தான் பார்த்துருந்தேன். சரி, அப்புறம் வயசான காலத்தில் நம்மளுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு சரி இது ஒரு தொழிலாக ஆரம்பிக்கலாம், நம்மளுக்கு 4 பேருக்கு ஒரு நன்மை செய்யலாம், ஓனருக்கு ஒரு நன்மை கொடுக்கலாம், நம்மளுக்கு ஒரு 10 ரூபா நம்மளுக்கு சம்பாதிக்கலாம் அந்த எண்ணத்தை வச்சு தான் நான் 2016 தான் லைசன்ஸ் எடுத்தேன். கவர்மெண்ட் லைசன்ஸ்லாம் எடுத்தேன். அது மாதிரி இப்போ வயசானவங்களை பார்த்துக்கிறதுக்கு, குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, குக்கிங்க்கு ஹவுஸ் மேடெலாம் அனுப்பிச்சுன்னு இருக்கோம். நல்லபடியாக தொழில் பண்ணி இருக்கோம். எந்த ப்ராப்ளம் இல்லை, இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் வரல.
ஐயா, இப்ப முதல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு பொறி ஒன்று, அதாவது முதல்ல இந்த மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒன்று வந்திருக்கும். அது யாரை பார்த்து வந்து?
ஆமாம் இல்லை, நானே வந்து தற்செயலாக தான் வந்து எஸ் ஜானகி அம்மா வீட்டில் நான் ஒரு 6 வருஷம் தான் நான். அப்போ வந்து அவங்க வீட்டில் ஆள் கேட்டாங்க. அதுலேருந்து நான் 500 ரூபா சம்பளம் ஹவுஸ் கீப்பிங் 500 ரூபா, குக்கிங்க்கு 1000 ரூபா. அதுலேருந்து 20 வருஷமாக அப்படியே அதுலேருந்து சரி நம்ம இது ஒரு தொழிலாக நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் என்னுடைய முயற்சியில் தான் எல்லாமே பண்ணி நான் நடத்தின்னு இருக்கேன் இந்த ஆஃபீஸை.
முதல்ல யார் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிச்சிங்க? எந்த வேலைக்கு அனுப்பிச்சிங்க?
நான் முத முதல்ல ஜானகி அம்மா வீட்டில் ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு குக்கிங் வேலைக்கெலாம் 6 வருஷமாக அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அவங்க வீட்டில் 6 வருஷமாக ஆள் விட்டுருந்தேன். அப்புறம் மயிலாப்பூர் போலீஸ்கார் வீட்டுக்கு அங்கங்கே அவங்க மூலியமாக தான் எனக்கு எல்லாமே அறிமுகம் ஆனது. நடிகர் நம்பியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன். அவன் ஜானகி அம்மா VK Ramasamy வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன், கோபாலபுரத்துக்கு. எல்லாமே அங்கங்கே அப்படியே அவங்க மூலியமாக தான் ஒரு 6 வருஷமாக அப்படியே. அப்போ சம்பளம் கம்மி தான், 500 ரூபா 1000 ரூபா குக்கிங்க்கு, ஹவுஸ் கீப்பிங்க்கு 1000 ரூபா. அதுலேருந்து அப்படி படிப்படியாக அப்புறம் சம்பளம் ஏற ஆரம்பிச்சிது. இப்போ வந்து மும்முரமாக வந்து நான் அட்டண்டர் வேலையை தான் முக்கியமாக ஆள் அனுப்புகிறேன். வீட்டோட தங்கி பார்க்கறதுக்கு வந்துட்டு போகிற மாதிரி எல்லாமே ஸ்டேப் பண்ணி எல்லாமே நல்லபடியாக அனுப்பிச்சுன்னு இருக்கோம்.
ஐயா, இப்ப வீட்டு வேலை செய்யக்கூடிய வேலை ஆட்கள் பொறுத்தவரையில ஒரே ஒரு வீட்டில தான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல ஒரு 10-15 வீட்டுல வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களா?
இல்லை சார், வந்து அவங்க வந்து ஓனர் வந்து எதுவும் டார்ச்சர் பண்ணாமல் இருந்தாங்கனாக்கா ஒரே வீட்டில் பார்ப்பாங்க. ஓனரும் வந்து சிலர் டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, சாப்பாடு கொடுக்கறது கிடையாது. அப்புறம் இங்கே வந்து இட்டுமா என்ன பண்ணாங்கன்னா ஒரு வேலையில் மேல் வேலை மட்டும்தான். அங்கே வந்துட்டு அப்புறம் போன உடனே அவங்க எல்லா வேலையும் சேர்ந்து வாங்கி அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சொன்னது ஒரு வேலை செய்து எங்களால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாற்றிக்கிறாங்க.
பார்வதி மெயின் பவரில் தான் நான் வேலை பார்க்குறேன். ஓனர் வந்து நல்ல டைப்பு தான். எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு தான் இந்த ஆஃபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்காரு. எல்லாருமே கஷ்டத்துக்கு தான் இங்கே வராங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே வேலைக்கு நாங்கள் அமுச்சிட்டு தான் இருக்கோம். வர்றவங்களும் சரி, சார் வந்து நல்லா பார்த்துக்கிறாரு. எந்த ஒரு சாப்பாட்டுக்கோ அவங்க தங்குறதுக்கோ எல்லாமே அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. முடிஞ்சபட்சம் அவங்க எல்லாருக்குமே அவர் வந்து வேலை வாங்கி கொடுக்குறாரு. நாங்கள் வந்து குக்கிங்க்கு ஆள் அமுச்சிட்டு இருக்கோம். அப்புறம் வீட்டு வேலைக்கு அனுப்புகிறோம். பேஷண்ட் பார்த்துக்கிறதுக்கும் அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப வயசானவங்க முடியலைன்னா அவங்களையும் பார்த்துக்க அனுப்புகிறோம். குழந்தைங்க பார்த்துக்க அனுப்புகிறோம். எல்லாருக்குமே இங்கே வேலை இருக்கு சார்.
சார் ரொம்ப நல்லவர்.
கஷ்டம்னு வரவங்களுக்கு அவர் பார்த்து எல்லாருக்கும் நல்லது செய்கிறாரு. என்ன ஒன்று, அவர் நல்ல வேலையை தான் பார்த்து வைக்கிறாரு. நல்லவங்கன்னு சொல்கிறாங்க. சில இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு போனால் ரெஸ்பெக்டே கிடையாது. ஏய் ஆய் ஊன்னு ஒரு மாதிரி கூப்பிட்றாங்க. சிலவங்க நல்லா மரியாதையாக பேசுகிறாங்க, கொள்றாங்க. நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. வரவங்களுக்கெல்லாம், கிராமத்துலேருந்து வரவங்களுக்குலாம் நிறைய ஹெல்ப் செய்கிறாரு.
வேலைக்கு தான் வந்திருக்கேன். இந்த பேபி கேர் இதுக்கு தான் வந்திருக்கேன். நான் இவங்ககிட்ட ஒரு 5 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். அவங்க நல்ல இதுதான் அனுப்புகிறாங்க. எதுவும் பண்ணுற நல்ல இதுவாக தான் நான் இது பண்ணிட்டு இருக்கேன். என் குடும்பத்தையும் நான் ரன் பண்ணிகிட்ருக்கேன்.
வீட்டுக்கு தேவையான வேலையாட்களை அனுப்புறதுல ஐயாவுடைய நிறுவனம் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் பேசப்படுது. ஐயா, இப்போ நீங்கள் அனுப்புறது விஐபியா இல்லை விவிஐபியா இல்லை சாதாரண மக்கள் கூட கேட்குறாங்க?
இல்லை சார், நான் வந்து விஐபி யாராக இருந்தாலும் எல்லாத்துக்குமே அனுப்புவோம் நாங்கள். அதெல்லாம் வந்து ஆளுங்க வந்து எங்களுக்கு அனுப்புகிற ஆளு நம்பிக்கையாக இருப்பாங்க. ஓனர் வந்து கரெக்டான சொல்கிற வேலையை கரெக்டாக சொன்னாங்கனாக்கா கரெக்டாக செய்வாங்க. அப்படி இல்லைனாக்கா நாங்கள் 6 மாதத்துக்கு ஆளை மாற்றி மாற்றி அனுப்பிச்சுன்னு தான் இருப்போம். எங்களுக்கு எல்லாமே அனுப்புவோம், எல்லா வீட்டுக்குமே நாங்கள் அனுப்புவோம். அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இல்லை.
குறைந்த சம்பளம்னா எவ்வளோங்க ஐயா? ஒரு வேலைக்கு ஆட்கள் வரணும்னா குறைஞ்ச சம்பளம் எவ்வளோ கேட்குறாங்க?
இப்போ கொஞ்சம் சம்பளம் சார், நாங்கள் 12,000 ரூபாய் தான் வச்சுருந்தோம். இப்போ இந்த 2024லேருந்து ஒரு ஆளுக்கு வந்து சராசரி 600 ரூபாய் கேட்குறாங்க. தங்கி பார்க்குறவங்க மேல் வேலைக்கு வீடு பெருக்கி துடைக்கணும், பாத்ரூம் க்ளீன் பண்ணோம், மிஷினில் துணி போனோம்.
கிட்டத்தட்ட 18,000 ரூபா.
ஆமாம், 18,000 ரூபாய் நாளைக்கு சராசரி 600 ரூபாய் கேட்குறாங்க. குக்கிங் வந்து ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் 16,000க்கு அனுப்புகிறோம். அதிகம் 5 பேர் 6 வந்தால் இப்போ 20,000 வந்துச்சு சார் சம்பளம். 20,000 மாதத்துக்கு 2 நாள் லீவு.
அதிகபட்ச தொகைன்னா எவ்வளோங்க ஐயா?
அதிகமாக பேஷண்ட் பார்க்கறதுக்கு 22,000 ரூபாய். படத்தை படிக்காத இருக்கிறவங்களுக்கு, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 18,000 ரூபாய். அது ஜென்ஸுக்கு வந்து 24,000 ரூபாய். நர்ஸுக்கு வந்து வீட்டோட தங்கி போகிறவங்களுக்கு 30,000 ரூபாய், வந்துட்டு போகிறவங்களுக்கு 24,000 ரூபாய்.
இப்போ ஒருவேளை ஒரு ஆண் இருக்காரு, ஐயா எனக்கு வந்து வயசானவன் நான், நான் பார்த்துக்கிறது ஆள் வேணும்னு கேட்டாலும் அதுவும் பண்றீங்களா?
ஆமாம் சார், ஜென்ஸு பார்த்துக்க ஆள் வேணாலும் அனுப்புகிற வீட்டோட தங்கி பார்க்கறதுக்கு 24,000 ரூபாய் வாங்கி தரோம் ஒரு ஜென்ஸுக்கு. சாப்பாடு அவங்க கொடுத்துருவாங்க. சிலர் அவங்க வீட்டுக்கு சாப்பாடு வசதி இல்லைனாக்கா ஹோட்டலில் வாங்கி கொடுத்து அது டெய்லி 200 ரூபாய் சாப்பாடு செலவு கொடுத்துருவாங்க. அது ஐயர் வீட்டிலாம் வந்து சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அங்கே எப்படின்னாக்கா சம்பளம் கொடுத்து டெய்லி காசு கொடுத்துருவாங்க. இவங்க ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும். அது ஐயர் வீட்லேயும் கொஞ்சம் ரொம்ப நம்ம கறி விஷயம்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதெல்லாம் அவங்க போய் பணம் கொடுத்தாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கலாம்.
ஐயா, சில பேர் தான் வந்து மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறாங்களா? சில பேர் வந்து மனிதாபிமானத்தோட நடந்துக்கிறது இல்லையா?
இல்லை சார், சில பேர் மனிதர்கள் நடத்துறாங்க, சில பேர் வந்து அடிமையாக நடத்துகிறாங்க. என்ன அவங்க வந்து வேலைக்காரனா, நீ வேலைக்காரதான் இப்படி தான் இருக்கணும், நீ எங்கள் முன்னால் உட்காரக்கூடாது, முன்னாடி டம்ளரில் டீ குடிக்கக்கூடாது, நீ வந்து ஒரு ஒதுக்கு போகிற மாதிரி இருக்கணும்னு வந்து ரொம்ப அடிமையாக நடத்துறாங்க. ஆனால் சிலர் வாங்க அவங்க குடும்பத்தில் ஒரு ஃபேமிலி ஒரு ஆளாக ரொம்ப தங்கமாக பார்த்துக்கிறாங்க.
சில வீடுகளில் வந்து தனியாகவே அவங்களுக்கு ரூம் கொடுத்தவங்களாம் இருக்காங்களா?
இல்லை சார், சில வீட்டில் வந்து ரூம் இருக்கும், சில வீட்டில் வந்து கிச்சன் ரூமில் பற்றி சொல்லுவாங்க, பாத்ரூம் வெளியே இருக்கும், அதில் வந்து எந்த ப்ராப்ளம் இருக்காது. சில வீட்டில் தனியாக ரூம் இருக்கும், அது வந்து வீட்டுக்கு தகுந்த மாதிரி. ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் அவங்க ரூமில் பற்றி சொல்லுவாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. ஓனர்லாம் நல்லா தங்கமானவங்க தான்.
தனி வீடு கொஞ்சம் சேஃப்டியா இல்லை அடுக்குமாடி குடியிருப்பு பிளாட்டுங்களை கொஞ்சம் சேஃப்டியா?
இல்லை சார், சேஃப்டி வந்து எல்லாமே ஓனர்கிட்ட பொறுத்தவரைக்கும் ரெண்டுமே சேஃப்டி தான். ஏன்னா இப்போ ஒரு ஆளை இப்போ விட்டா பாதுகாப்பு அவங்களுக்கு தானே, அதில் ஏதாவது அவங்க தானே பதில் சொல்லி ஆகணும். அதெல்லாம் எல்லாத்துக்குமே சேஃப்டி தான்.
சில வீடுகளில் நாய் இருந்தா போக மாட்டேன்னு சொல்றவங்க இருக்காங்களா?
ஆமாம் சார், சில வீட்டில் வந்து அவுத்து ரங்காரெட்டி கார்டனில் ஒரு வீட்டில் டாக்டரோட 2 டாக் இருக்குது. ஏமா கட்டி போகிறதும் கட்டிச்சு இப்போ போன வாரத்தில். அது வந்து அவங்க என்னன்னாக்கா, மேடம் நீங்கள் வேலை செய்கிற வரையும் கட்டி போடுங்க மேடம், அப்புறம் அதெல்லாம் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னா. அதுக்கு இப்போ ஒரு 4 பேரை மாற்றி விட்ருக்காங்க, இன்னும் 2 பேரை விட்டு அதில் கட் பண்ணலானுங்க.
ஐயா, இப்ப நாய் இருந்தா பயப்படுறாங்களா நான் வேலைக்கு போறதுக்கு?
ஆமாம் சார், சிலர் நாய் வந்து கவனி, சிலர் வந்து அப்படியே மேலே வந்து கவுது அப்படின் போது சிலர் தைரியமாகறாங்க, சிலர் பயப்படுறாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் சிலர் பொறுத்த நாய்க்கிற விட்டு நாங்கள் ஆள் அனுப்ப மாட்டோம்.
ஆ ஆ.
சிலர் டாக்ல வந்து இது ஒரு அடி ஓரத்தில் இருக்குது சின்ன டாக்கு, அது குழந்தை மாதிரி இருக்குது, அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. அந்த வீட்டில் நல்லா செய்யலாம். ஒன்று ஒன்று 3 அடி ஓரம் 4 அடி ஓரம் இருக்குது, அது வந்து அப்படியே ஆள் தூக்கி கூட கைத்து மேலே வரைக்கும் கால் எகிருது. அவங்களுக்கு வந்து ஒன்றும் பழகுறாங்க, ஒன்றும் பண்ணாது. ஆனால் போகிறவங்கன்னா கடிச்சே கடிக்கல, அவங்களுக்கு பயம் பயம் தானே.
ஐயா, இப்போ வயசானவங்களை கேட்கறாங்களா பொதுவா, இல்லாட்டி கொஞ்சம் துடிதுடிப்பான ஆட்களை கேட்கறாங்களா?
இல்லை சார், இப்போ தோராயமாக 50 வயசுக்குள்ளே தான் சார் கேட்குறாங்க. ஏன்னா 50 வயசுக்கு மேலாம் அவங்களும் டென்ஷன் ஆகிறாங்க, இவங்களும் டென்ஷன் ஆகிடுறாங்க. அப்படின்னு போது இவங்க எகுத்து கூட கூட பேசுகிறாங்க போது அவங்களுக்கு ஓனருக்கு மனசு கஷ்டமாகுது. அதெல்லாம் போதுமான அளவுக்கு நாங்கள் 50க்குள்ளே இது 50 மேலே வேணாம் பார்த்து ஏமா வேணாமா அப்படின்னு வரவங்களுக்கு ஒரு 100 ரூபாய் மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்து 100 ரூபாய் கையில் காசு கொடுத்து ஏம்மா சந்தோஷமாக போய் கோச்சிக்காதீங்க, நிலைமை இப்படி இருக்கு, நாங்கள் உங்கள் ஓனருக்கு பதில் சொல்ல முடியல, நீ வேற என்ன பண்ண அப்படின்னா உங்களுக்கு தொலைக்கிற பெரிய வந்துச்சுன்னா ஈஸியான தானே உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு அவங்க சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்ருவோம் சார்.
வாய் ஆடுறவங்களை பார்த்து சில நேரத்துல கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க சொல்லுவீங்களா, வாய் கொஞ்சம் அடக்குமான்னு?
ஆமாம் சார், நாங்கள் வந்து போகும்போதே இங்கே வேலைக்கு போகும்போது தான் சொல்லுவோம் சார், ஓனர் ஏதோ ஒரு டென்ஷனில் பேசுவாங்க, நீ அதெல்லாம் கண்டுக்கூடாது, உனக்கு பிடிக்கலையா ஒரு மாதம் செய்ய, இந்த மாதிரி ஓனர் அப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க என்கிட்ட சொல்லு, நான் பேசுகிறேன், உங்களுக்கு பிடிக்கலாம் வேலை இடத்துல மாற்றி கொடுத்துருவேன். ஓனர்கிட்டையும் சொல்லுவேன் சார், அவங்க வந்து கிராமத்தில் இங்கே ஒரு மாதிரியே பேசுவாங்க, அங்கே ஒரு மாதிரியே பேசுவாங்க, நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை பேசலாம் கிடையாது. இப்போ நானே வந்து வேக வேகமாக பேசுவேன். ஏன்னா சிலர் வந்து என்னப்பா பேசுகிற பொறுமையாக பேச புரியலன்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய குரல் எப்படி சார், நான் வந்து அதை ஒன்றும் பண்ண முடியாது மேலே அப்படின்னு ஓனர்கிட்டையும் நான் சொல்லுவேன். அது சிலர் புரிஞ்சுக்குவாங்க, சிலர் இருந்தாங்க அப்படி பேசுறாங்க, ஒரு மரியாதை இல்லை அது இல்லை அப்படின்னா, இல்லை மேடம் சாரி மேடம் அவங்களை கோச்சிக்காதீங்க, அவங்க கிராமத்துலேருந்து வந்தவங்க அதான் பேசுவாங்கன்னு சொல்லுவேன் சார்.
ஐயா, சில வீடுகள்ல வந்து ஆண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, சில வீடுகளில் பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கார அம்மா பயங்கரமா பேசும். சில வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஐயா பயங்கரமா பேசுவார். இந்த மாதிரி டார்ச்சர்லாம் இருக்கா?
இருக்கு சார். சிலர் வந்து மேடத்துக்கு பயந்துக்கிறவங்க நிறைய பேர் ஐயா இருக்காங்க, ஐயாவுக்கு பயந்து மேடம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து இருப்பா நான் அம்மாவை கேட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அம்மாவை கேட்டு அம்மா நான் ஒன்றுமே வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஐயா வந்து ஆஃபீஸ் போயிடுவாரு, இருக்கிற வேலை டார்ச்சர் பண்ணுறது பூரா மேடம் தான். ஆனால் கட்சியில் நம்ம கேட்டால் ஒன்றுமே இல்லைப்பா, அவங்க சொல்றது பூரா பொய் அப்படின்னா. ஒரு வேலைக்கு போகிறவங்க ஏன் இப்போ வந்து அவங்க அடிமைக்கு தான் வேலைக்கு தான் கஷ்டத்துக்கு தான் வேலைக்கு வராங்க, அவங்க ஏன் பொய் சொல்ல போகிறாங்கன்னு அவசியம் கிடையாது. ஆனால் இவங்க எல்லாமே செஞ்சுட்டு சொல்லுவாங்க, அவங்க ஒன்றுமே சொல்லாம நான் எதுவுமே சொல்லப்பா போ சொல்றது பூரா பொய்னா. சரி எங்களுக்கு தெரியும் அவங்க பேசும்போது இவங்க பொய் தான் சொல்கிறாங்க அவங்க மேடம். ஏன்னா நாங்கள் போய் எதுக்கு சரி அவங்க நம்ம என்ன பேச, சரி மேடம் பரவாயில்ல மேடம் நாங்கள் வேற ஆளை பண்ணி சொல்லிட்டு ஆளை இட்டுன்னு வந்துடுவோம்.
வீட்டுக்கு வேலை ஆளை அனுப்பும்போது அவங்க சொந்தக்கார யாருன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு அலோவ் பண்றாங்களா?
இல்லை சார், நான் பொதுவாக நாங்கள் வேலைக்கு போகும்போது யாருமே வீட்டாண்ட அலோட்டு கிடையாது. ஏன்னா நாளைக்கு பக்கத்தில் யாராவது திருட்டு போச்சுன்னா கூட தப்பு செஞ்சவங்க ஒருத்தர் சும்மா மாதிரி இவர் வந்தார் போனாரு பிரச்சனை உருவாகும். அதெல்லாம் வேணா, எதா இருந்தாலும் எங்கள் ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்க, பாருங்க, வீட்டான போகலாம். அப்படியே எங்களை மீட்டு என்ன பண்ணுறாங்க, சில லேடிஸுங்க வந்து வர வச்சுருதுங்க. அது கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ஆகுது. அப்புறம் நாங்கள் பேசி சரி பண்ணி சமாதானப்படுத்துகிறோம்.
ஐயா, எல்லா தொழிலுமே ரிஸ்க் இருக்குது, உங்க தொழிலும் இருக்குதா?
எல்லா தொழிலும் லேடிஸ் தொழிலும் முக்கியமாக சரியான அதாவது வந்து இந்த ஏஜென்ட்டுங்களும் சரி கிடையாது சார். அவங்க ஏஜென்ட் என்ன பண்ணுறாங்க, அந்த 5000 10,000க்கு ஆசை வச்சுக்கினேன் ஒரு 3 பேர் 4 பேர் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏமா நீ போய் 10 நாள் வேலை செய்ய, 10 நாள் வேலை செய்ய பண்ணி வந்துரு. அப்போ நம்ம அந்த 50 வயசு 55 வயசு அவங்க என்ன ஏஜென்ட் கூட பிராடு பண்ணுறாங்க, ஆள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஏஜென்ட் என்ன பண்ண, தயவு செய்து ஏஜென்ட் அனைத்து பேருக்கும் நான் சொல்கிறேன், ஆள் அமைச்சா போனை எடுங்க, போனை எடுங்க, போன் எடுத்து பதில் சொல்லுங்க. ஓனர் போன் பண்ணி பதில் சொல்லுங்க. அது கூட தப்பே, நம்ம திருடி இல்லை, கொள்ளடிச்சு இல்லை, அவங்க கூட ஆள் விட்றோம், நம்ம காசு வாங்குறோம். அதுக்கு ஓனர் தப்பு தண்டிச்சு கேளுங்க. ஆளுங்க இப்போ மேலே தப்பு இருந்தாலும் கேளுங்க, ஓனர் மேலே தான் கேளுங்க. அதுக்காக நம்ம பெரிய ஓனர் தான் அவங்க காசு கொடுத்துட்டாங்களா, நம்ம அவங்களுக்கு பயணம் நம்ம ஒன்றும் அடிமையெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு கரெக்டாக நம்ம ஆளோட கரெக்டாக கேட்கலாம். ஆனால் நீங்கள் ஏஜென்ட் பண்ணுறது சரி கிடையாது. வாங்குற 10,000 ரூபாய் வாங்கிட்டு 1008 பொய் சொல்றீங்க. ஏன் ஏஜென்ட் இப்படி பண்றீங்க?
ஐயா ஐயா, இப்ப ஒரே ஆள் 5 வீட்டுல வேலை பார்க்குறவங்களாம் இருக்காங்க, அந்த மாதிரி அவ்வளோ அலோவ் பண்றாங்களா?
நேர்மையா இருங்க. இருக்காங்க சார். ஒரு வீட்டில் பெரிய பெரிய வீடாக 2 மாடி 3 மாடி இருக்கான். அங்கே வந்து மேல் வேலைக்கு ஒருத்தர், சமையலுக்கு ஒருத்தர், தோட்டத்துக்கு ஒருத்தர், எல்லாமே அதுக்கு தனித்தனி ஆள் வச்சிருக்காங்க. வீடு இருக்காங்க. 3 பேர்த்த வச்சுன்னு எல்லா வேலையும் வாங்க, சம்பளம் அதிகமாக கொடுக்கணும்னு இருக்காங்க.
நீங்க அந்த மாதிரி ஒரே வீட்டுல 5 வேலை ஆள் அனுப்பிடுவீங்களா?
இல்லை சார், நாங்கள் 2 பேர் 3 பேர் அனுப்பிச்சிருக்கோம். இது 5 பேர்லாம் ஒரே வீட்டில் விட்டதில்லை.
அந்த எல்லா நடிகர் வீட்டுக்கெல்லாம் அனுப்பியிருக்கீங்களா?
இல்லை சார், நடிகர் வீட்டில் நம்பியார் வீட்டுக்கு கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம், ஃபேமிலியோட அனுப்பிச்சிருக்கோம். ஸ்ரீதேவி வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன், திருப்பதிக்கு தோட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்கேன், முந்திரி தோட்டத்துக்கு. ஜானகி அம்மா வீட்டில் ஒரு 6 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். இப்போ அவங்க வந்து அடையாறு காந்தி நகர் போயிட்டாங்க. இப்போ அவங்க இது ஆள் கேட்கல. மற்ற வீட்டில் யாரும் இல்லை சார். நான்
ஐயா, இப்போ குடும்பத்தோட சில பேர் வர சொல்லுவாங்களா?
ஆமாம் சார், ஃபேமிலியோட வர சொல்லுவாங்க. ஃபேமிலி வந்து அவங்க வீட்டுக்காரர் வாட்ச்மேனை பார்த்துக்கின்னு லேடிஸ் வந்து மேலே வேலை அந்த மாதிரி கேட்குறாங்க. நாங்களும் அனுப்பியிருக்கோம். ஒரு 5 ஃபேமிலி அனுப்பிச்சிருக்கோம்.
இப்போ சப்போஸ் வேலை ஆட்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னா கொஞ்சம் படுத்த படுக்கை ஆயிடுறாங்க, ஒரு நாள் 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்களா?
ஒரு நாள் 2 நாள் அதிகம் பண்ணுவாங்க சார். அப்படி இல்லை ஒன்று ஆள் வேணால் நாங்கள் எமர்ஜென்சிக்கு ஆள் அனுப்பிச்சி விட்றோம். நீங்கள் ஊருக்கு போய்ட்டு ஒரு 4 நாளைக்கு உடம்பு பார்த்துருவாங்க. அந்த 4 நாளைக்கு நாங்கள் வேறு ஆள் அனுப்பிச்சி விட்டு அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து சேஃப்டி ஆகிடுவாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை ஓனர் இல்லைப்பா பரவாயில்ல, நான் 4 நாள் பார்த்துக்கிறாங்க, போயிட்டு உடம்பு பார்த்துட்டு அந்த மாதிரி ஓனரும் இருக்காங்க.
இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு யாராவது பெண்கள் வேலை தேடுற பெண்களா இருக்கலாம், இல்லாட்டி வேலைக்கு ஆட்கள் தேடுற மக்களா இருக்கலாம், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க எல்லாத்துக்கும் நான் தான் சொல்கிறேன் சார், ஒரு வேலைக்கு போனால் பொறுப்பாக செய்யுங்க. 30 நாள் வேலை செய்யுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செய்து சொல்லிட்டு வாங்க. சும்மா நாள் பாட்டி சேர்த்துட்டாங்க, எங்கள் மாமியார் சேர்த்துட்டாங்க, ஊருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் 6 வருஷம் ஆகுது அவங்க மாமியார் சேர்த்து. அது இப்போ பொய் சொல்லிட்டு ஏன் போறீங்க? அதில் என்ன தப்பு? நானும் உங்களுக்கு பிடிக்கல தயவு செய்து சொல்லுங்க, எங்களுக்கு பிடிக்கல, அந்த சித்திரவதை பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்கல, ஓப்பனாக பேசுங்க. அதை விட்டுட்டு விடிகாலம் 5 மணிக்கு எங்கள் மாமியார் சேர்த்துட்டாங்க, எங்கள் மச்சனுக்கு அடிபட்டு போய் பொய் சொல்கிறாங்க. ஊரில் விசாரிச்சு அவங்க எல்லாம் சேர்த்து 6 வருஷம் 3 வருஷம் ஆகுது. ஏன் அப்படி கேவலப்படுத்துறீங்க? தொழிலை கேவலப்படுத்தாதீங்க. நான் தயவு செய்து வேலைக்கு வர அனைத்து மக்களுக்கும் சொல்கிறேன், நம்பிக்கையா இருங்க, நம்பிக்கையா பேசுங்க, நம்பிக்கை சம்பளத்தை வாங்க. ஓனர் எந்த தப்பா இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. அது வந்து நம்ம தப்பே கிடையாது. நம்ம திருடனா தான் பயப்படணும், பொய் சொன்னா பயப்படணும். உண்மையாக பேசுங்க, உண்மையா இருங்க. நம்மளுக்கு நல்லது வந்து நான் முன்னேறலாம்.
ஐயா, வீட்டுக்கு சொல்லாம செய்யாம வந்தவங்களாம் இருக்காங்களா?
அது மாதிரி வீட்டில் வராங்க சார். வீட்டில் வராங்க, ஒரு மாதம் வீட்டுக்காரர் சண்டை வாங்கிட்டு வந்தாங்க. வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, குடிச்சிட்டு சம்பளமே கொடுக்கல.
பிள்ளைங்களுடைய சூழ்நிலைக்கு வராங்க. அங்கே வந்து வேலை செய்யணும்னா அப்புறம் தேடின்னு வராங்க, தேடி வரான் வந்துட்டு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணது மேலே பணம் சரி பண்ணி விட்டு அப்புறம் வேலை செய்ய வரைக்கும் சம்பளத்தை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்றோம். அது மாதிரியும் வராங்க.
உழைப்பாளர்கள் தினம் வரப்போகுது. அதுக்காக தான் ஐயா அவருடைய உழைப்பு, அவரை சம்பந்தப்பட்ட அவரை சார்ந்த மக்களுடைய உழைப்பு தான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். உழைப்பாளர்கள் தின வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிடுங்க ஐயா. உங்க நிறுவனத்தோட பேர்?
Parvathi man power agency sir. மீண்டும் நன்றி.
எந்த ஏரியாவில் இருக்கீங்க?
நாங்கள் ஈசிஆர் வெட்டுவாங்க சார் இருக்கு, நீலாங்கரையில் இருந்தால் இப்போ ஈசிஆர் வெட்டுவாங்க ரோட்டில் இருக்கோம். உங்கள் அனைத்து பேருக்கும் நன்றி சார்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்றீங்களா, சென்னை மட்டும் தானா?
இல்லை சார், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார். நாங்கள் கவர்மெண்ட் போலீஸ் லைசன்ஸ்லாம் வச்சு தான் நான் கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணியிருக்கேன். எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம். ஆனால் ஆளுங்க சரியில்லாத இடத்துக்கு நாங்கள் ஒரு 6 மாதத்துக்கு அக்ரிமெண்ட் போட வரைக்கும் 30 பேர் கூட மாற்றி விட்டு அதில் கட் பண்ணிட்டோம். அது மாதிரி அனுப்புகிற ஆள் நம்ம நம்பிக்கையாக இருப்பாங்க. அந்த திருடு போய் எல்லாமே ஊர் நாட்டு ஆளுங்க தான். நம்ம திருவண்ணாமலை, காரைக்குடி, குற்றாலம், சிதம்பரம், கடலூர் எல்லா ஏரியாவிலேருந்து ஆள் வராங்க. நாங்கள் உங்களுக்கு தனியாக ரூம் எடுத்து வச்சு தங்க வச்சு எமர்ஜென்சி ஒன்றே வேணால் நாங்கள் உடனே ஆள் அனுப்பிச்சி விடுவோம். இல்லை ஓனருங்க வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, சிலர் வந்து இங்கே சொல்கிறது ஒன்று, அங்கே போய் ஓவராக டார்ச்சர் பண்ணுறாங்க. அங்கே ஆள் இங்கே நிற்காத ஓடந்துடுறாங்க. அப்படி ஓட
ஐயா இப்போ பெண்கள் தான் அனுப்புறீங்களா, ஆண்களும் அனுப்புறீங்களா?
இல்லை சார், இப்போ நாங்கள் வந்து ஆண்களை வந்து அட்டண்டர் மட்டும் அனுப்புகிறோம். மற்ற வேலைக்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஒன்லி அட்டண்டர், ஜென்ஸ் அட்டண்டர் பார்க்கறதுக்கு தங்கி பார்க்குறோம் அனுப்புகிறோம், வந்துட்டு போகிற மாதிரி அனுப்புகிறோம். அதெல்லாம் வந்து எந்த ப்ராப்ளம் இருக்காது.
ஐயா இப்போ லேடிஸுக்கு நிறைய இந்த செக்ஸ் டார்ச்சர்லாம் பண்ற குரூப் இருக்கும். அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் உடனே நீங்க கண்டிப்பீங்களா எப்படி?
இல்லை சார், நாங்கள் வந்து ஓனருங்களை பார்க்கும்போது சிலர் ஓனர்களை பார்க்கும்போது கரெக்டாக எனக்கு தெரியும், இவங்க டார்ச்சர் பண்ணுற ஓனர், இல்லை அவங்க பேச்சு பேசும்போது அவங்க பேச்சு கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்கனாக்கா, இரு சார் நான் போயிட்டு நான் வேறு ஆள் உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறேன், இது இருந்தாலும் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு. அப்படியே அவங்கள பார்த்து ஒன்றாங்க வந்தால் ஆள் கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிப்பாட்டிடுவோம் சார்.
அதாவது இந்த மாதிரி மோசமான ஆளா இருந்தா உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், எங்களுக்கு ஒரு முகத்தை பார்க்கும்போது ஓனர்களை பார்க்கும்போது இவங்க கரெக்டாக எங்கள் வீட்டில் ஆள் சேலை செய்வாங்க. சிலர் வந்து இந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்ப அதிகாரமாக ஆளுங்களை வந்து அடிமையாக வச்சு நடத்துகிறாங்க, கொத்து அடிமையாக வச்சு நடத்துகிறாங்க. அது வந்து ரொம்ப ஆளுங்களை நம்ம வந்து ஓனரையும் சொல்ல முடியல. அவங்க பேசும்போது சரி அவங்க கூட எதுக்கு நம்ம பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஆளை நிப்பாட்டிடுவோம்.
ஐயா இப்போ ஒவ்வொருத்துக்கும் இப்போ 11 மாசம் ஒரு வீடு அக்ரிமெண்ட்னா போடுறோம். அந்த மாதிரி இதுலயும் அக்ரிமெண்ட் இருக்கா?
ஆமாம் சார், நாங்கள் வந்து இப்போ 15,000 சம்பளம்னாக்கா 15,000 அக்ரிமெண்ட்டு, 6 மாதம் வரைக்கும் அக்ரிமெண்ட்டு. இந்த 6 மாதத்துக்குள்ளே நல்ல ஓனர் எந்த ப்ராப்ளம் இல்லை, அவங்க வீட்டில் நல்லா வேலை செய்கிறாங்க, ஆளுக்கு குறைச்சல் கிடையாது, சாப்பாடு பிரச்சனை அப்படின்னா அந்த 6 மாதம் மட்டும் அப்படி ஒரு வருஷத்துக்கு போட்டு தருவோம் அக்ரிமெண்ட்டு. இந்த 6 மாதம் அக்ரிமெண்ட்டு அப்படி ஒரு வருஷமாக ஆக்கிடுவோம். அதெல்லாம் எந்த ப்ராப்ளம் இருக்காது, நல்லா போயின்னு இருக்கும். இல்லை அவங்க டார்ச்சர் அதிகமாக இருந்தாங்கனாக்கா 6 மாதம் கட் பண்ணிடுவோம்.
ஐயா இப்போ சிட்டியில இருக்கக்கூடிய மக்கள் பொறுத்தவரையில கொஞ்சம் கை பழக்கம், அதாவது எடுக்கிற பழக்கம் உண்டா?
இது வரைக்கும் அது மாதிரி யாரும் இல்லை சார். அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இல்லை, ஸ்டேஷனுக்கு போனதில்ல எந்த ப்ராப்ளம் இல்லை. நம்ம முக்கால்வாசி ஊர் நாட்டு ஆளுங்க தான், ஊர் நாட்டுலேருந்து வந்து வாடகை எடுத்துன்னு இருக்காங்க. அவங்க தான் வேலைக்கு வராங்க போகிறாங்க. இது வரைக்கும் அந்த கெட்ட பேர் வந்து இது வரைக்கும் இல்லை. இப்போ நான் 25 வருஷமா எந்த ப்ராப்ளம் இல்லை. இதுக்கு மேலே எப்படியோ நம்ம பார்த்தாலும் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து ஓட்டுருவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது.
ஐயா இப்போ எவ்வளோ மக்கள் இப்போ உங்களுக்கு தொடர்புல இருக்காங்க?
என்கிட்ட இப்போதைக்கு ஒரு 100 பேர் இருக்காங்க சார். வேலை கிடையாது, வேலை இல்லை, ஆளுங்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. அதுமாதிரி ஓனர்களும் வந்து நிறைய இருக்காங்க. ஆனால் ஓனர் எங்கிட்ட சொல்லும் போது ஒன்று சொல்கிறாங்க, அங்கே போனால் ஆளுங்க வந்து குத்தி அடிமையாக வச்சு நடத்துகிறாங்க. இதுதான் பெரிய ப்ராப்ளம்.
அதாவது ஒரு ஊழியர்களை வந்து தன்னோட குடும்ப உறுப்பினரா நினைக்கிறவங்க சில பேர் இருக்காங்களா?
சில பேர் இருக்காங்க சார். சிலர் வந்து சாப்பாடு போக்குவரத்துல கூட கரெக்டாக கொடுக்குறாங்க. சிலர் பிரிட்ஜில் வச்சு 3 நாள் சாப்பாடு 4 நாள் சாப்பாடு கொடுத்து இப்படி தான் சாப்பிடணும், நீ என்ன பிச்சைக்காரனா, நீ என்ன வேலைக்கு வந்து வந்து பெரிய சாப்பிட மாட்டேன், பைசெல்லாம் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் அசிங்கமாக வந்து கொத்து அருமையாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி வீட்டில் நாங்கள் ஆளை நிப்பாட்டுறோம், வேணாம் வேற இடத்துக்கு பார்த்துங்க அப்படின்றோம்.
ஐயா, இப்ப இந்த மாதிரி சில பேர் மனிதாபிமான அடிப்படையில நடத்துவாங்க, சில பேர் வந்து மனிதாபிமானமே இருக்காது.
ஆமாம் ஆமாம்
இப்ப உங்க கையில சொல்லிட்டு, ஐயா இப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு என்ன வேலைக்கு அனுப்புனீங்க, இங்க வந்து அவங்க வீட்டுல ஒரு ஆளா உட்காந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றவங்களும் இருக்காங்களா?
சார். சிலர் வீட்டில் நிறையா சார் அவங்க அவங்க ஃபேமிலி மாதிரி பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில இந்த கவர்மெண்ட்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தான் வந்து அந்த அடிமையாக வச்சு எனக்கு கீழே தான் இருக்கணும், நீ இந்த டம்ளரில் சாப்பிடக்கூடாது, அந்த தட்டில் சாப்பிடக்கூடாது, நீ தனியாக தான் சாப்பாடு தட்டு வைக்கணும், வந்து எங்க என்ன வந்து உட்காரக்கூடாது, நின்றுனாருன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அடிமையாக வச்சு நடத்துறாங்க அந்த கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மட்டும்.
மற்றபடி சில
மற்றபடிலாம் இல்லை, எல்லாமே அவங்க ஃபேமிலி ஒருத்தராக தான் நினைக்கிறாங்க. அது கூட 100ல் ஒரு 2 பேர் அப்படிதாங்கன்னா மற்றபடிலாம் எல்லாம் அவங்க ஃபேமிலி மாதிரி தான் வச்சு வேலை வாங்குறாங்க.
ஐயா, இப்ப வேலை ஆட்கள் பொறுத்தவரையில ஆண்கள் கிடைக்கிறது கஷ்டமா இல்ல பெண்கள் கிடைக்கிறது கஷ்டமா?
எனக்கு 2 பேருமே ஆள்லாம் கிடைக்கிறாங்க சார். ஆளை பற்றிலாம் எந்த ப்ராப்ளம் இல்லை, வேலை தான் எங்களுக்கு கிடைக்கல, ஓனருங்க கிடைக்கல.
ஐயா, இப்ப ஒருத்தர் வர்றாரு, என் வீட்டுல வந்து நம்பிக்கையா இருந்து ஒரு ஆள் பாத்துக்கணும், குழந்தைய பாத்துக்கணும், எல்லாரையும் பாத்துக்கணும்ன்றாரு. இப்போ அவங்களுக்கு நம்பிக்கையான ஆளுங்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறதா இல்ல அவங்க தேர்ந்தெடுக்கிறதா?
இல்லை சார், நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஆளுங்களை பார்க்கும்போது இவங்க வேலை பார்ப்பாங்க, வேலை பார்க்க மாட்டாங்க, அவங்களை உடனே அனுப்பிச்சி விட்ற வேலை இல்லாமல் அப்புறம் வந்தால் கூப்பிட்றான், நீங்கள் போங்க, உங்களுக்கு செட் ஆகாது வேலை, வேலை இருக்கும்போது அவங்களை கூப்பிட்டுக்கிறான். அதுமாதிரி குழந்தை பார்க்க விட்டுன்னு போகிறவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, பேருக்கு வந்து குழந்தை பார்க்கணும்னு இட்டு போகிறாங்க. அவங்க தூங்குற நேரம் குழந்தை இவங்களுக்கு கொடுத்துட்டு மற்ற வேலை வீட்டு வேலை, கார் தோட்டத்துக்கு தண்ணி பிடி அப்படின்னு பேருக்கு தான் குழந்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு இங்கே இட்டு போய் அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. அந்த குழந்தை பார்க்குற அத்தனை வீட்லையும் கொடுமைப்படுத்துறாங்க. அதெல்லாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா உடனே கிளம்பி வந்துடுறாங்க. ஆனால் சொல்றது ஒரு வேலை, அங்கே போனால் 4 வேலை எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. சொல்கிற சம்பளத்துக்கு தான் அந்த வேலை அவங்க கொடுக்குறது கிடையாது. உங்க கம்மி சம்பளத்துக்கு பேசி அவங்க அதிகமாக கொத்தடிமை மாரி வச்சு நடத்துகிறாங்க.
ஐயா, இப்போ இந்த மாதிரி வீட்டு வேலை பார்க்குற வரவங்க தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை காரணமாக தான் வருவாங்க.
ஆமாம் சார்,
அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், பொருளாதார பிரச்சனை, இல்லை குடும்ப பிரச்சனை, இல்லை கணவனை பிரிஞ்சு இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
ஆமாம் சார்.
இப்போ அவங்க அந்த மனநிலையில வரும்போது போற இடங்கள்ல இந்த மாதிரி டார்ச்சர் வரும்போது சில பேர் நொந்து போயிடுவாங்க.
இல்லை சார், அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து நாங்கள் என்ன சொல்லியிருந்தேன்னா ஓனர்ட்டையும் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு பிடிக்கலனா ஒரு 2 நாள் முன்ன சில டைம் கொடுங்க, ஆளை மாற்றி கொடுக்குறோம். அது இவங்க எங்கள் ஆளுங்கிட்டையும் போகிற ஆளுங்கிட்ட வந்து அம்மா உங்களுக்கு பிடிக்கல, அவங்க என்னென்ன போகிறாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா இல்லை என்னன்னு ஓப்பனாக பேசுங்க. ஓனர்லாம் பயப்படாதீங்க, யாரும் குத்தடிமைலாம் கிடையாது. நம்மளுக்கு விருப்பப்பட்டா செய்யப்படுறோம், விருப்பம் வந்துட்டு போகிறான். அதுக்காக நீ அவங்களுக்கு பயந்துலாம் இருக்கணும். இதில் சிலர் என்ன பண்ணுறாங்கனாக்கா, நாங்கள் இப்படி தான் இருப்போம், நீ நான் சம்பளம் கொடுக்குறேன், சம்பளம் கொடுக்குறேன்னா நீ கரெக்டான சம்பளம் பேசி கரெக்டான வேலை வாங்கினா அதுக்கு தகுந்த அவங்க வேலை கரெக்டாக செய்துக்கு அவங்க ரெடியாக வராங்க. அதுக்கு தான் வராங்க. கிராமத்துலேருந்து வந்து அவங்க சூழ்நிலை கஷ்டத்துக்கு குடும்ப சூழ்நிலைக்கு தான் வராங்க. ஆனாக்கா இவங்க சொல்றது என்னன்னாக்கா 15,000 சம்பளத்தை பேசிட்டு 30,000 ரூபாய் வேலை வாங்குறாங்க. அப்படின்னு அவங்க என்ன பண்றாங்க, ரெஸ்ட்டு கிடையாது. சாப்பாடு வந்து கரெக்டு டைமுக்கு 9 மணிக்கோ 1 மணிக்கு கொடுத்தாரு. காலை சாப்பாடு 11 மணிக்கு, மதியானம் சாப்பாடு 4 மணிக்கு, நைட்டு சாப்பாடு 1 மணிக்கு 12 மணிக்கு, அப்புறம் விடிகாலம் 5 மணிக்கு இப்படி ஏந்திரு, என்னத்துக்கு வந்து நீ வேலைக்கு தானே வந்து என்ன உட்காந்துங்கிற அப்படின்னு ரொம்ப குடும்பப்படுத்துறாங்க ஓனருங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு வந்து வேலைக்காரங்களாம் கொஞ்சம் பொறுமையாக சாதிச்சு நம்மளும் அவங்க நம்மளுக்கு கீப் பண்ணி வேலைக்கு வராங்க. அவங்களும் உங்க குடும்பத்தில் ஒருத்தரை நினைச்சு வேலை செய்யுங்க. பணிவிடை செய்து தான் அவங்க வந்துருக்காங்க. உங்களுக்கு எந்த வந்து ப்ராப்ளம் இருக்காது. அவங்க எந்த நீ என்ன சொல்றீங்களோ செய்து வந்துருக்காங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து சம்பளம் கொஞ்சம் அவங்க கரெக்டாக செய்து வேலை செய்ய ரெடியாக இருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஐயா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வீட்டில் அனுப்பியிருப்பீங்க, ஆரம்ப காலத்துலேருந்து 10 வருஷம் வேலை பார்த்தவங்களாம் இருக்காங்களா? அதிகபட்சம் எத்தனை வருஷம்?
இல்லை சார், 10 வருஷம் வேலை பார்த்தோம்னா மிஞ்சியும் வந்து 3 வருஷம் இருப்பாங்க. திடீர்னு காலி பண்ணி போயிடுவாங்க, இல்லை வேற ஏரியாவுக்கு போயிடுவாங்க. அப்படின்னும் போது சில தூரமாக இருந்தாக்கா போக மாட்டாங்க. இல்லை தங்கி பார்க்குற மாதிரி தான் எந்த ஏரியா இருந்தாலும் அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க. செட் ஆகி போச்சுன்னா பர்மனெண்டாக செய்வாங்க. அதோட எந்த ப்ராப்ளம் இல்லை.
இப்போ வேலைக்காரங்களுக்கு ஒரு அமௌண்ட் பேசியிருப்பாங்க.
ஆமாம் சார்.
அந்த பேசுனதை விட சில வீடுகளில் எக்ஸ்ட்ரா கொடுக்குறவங்களும் இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் தர மாட்டாங்க சார். இப்போ நாங்கள் வந்து எப்படின்னா 16,000 சம்பளம் மாதம் 2 நாள் லீவு பேசுகிறோம். அந்த 2 நாள் லீவு அவங்க எடுத்துக்கினாங்கனாக்கா அந்த நான் அந்த 2 நாளைக்கு வேற ஆள் மட்டும் அந்த பைசா வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி லீவ் எடுக்கலாம் அந்த 16,000 நாங்கள் என்ன பண்ணோம்னா சர்வீஸ் சார்ஜ் 16,000 பேசிட்டு ஆளுக்கு 15,000 சர்வீஸ் சார்ஜ் 1000 ரூபாய் வாங்கலாம். அந்த 1000 ரூபாய் எதுக்குன்னு கேட்டாக்கா ஒரு வீட்டில் டார்ச்சர் இது ஒரு வீட்டுக்கு 10 பேர் கூட மாற்றி ஆகணும். அந்த 6 மாதத்துக்கு நாங்கள் வாங்குற 15,000 எத்தனை பேர் வேணாலும் நாங்கள் விட்டு தான் ஆகணும். அது வந்து நாங்கள் விடமான்னு சொன்னோன்னே நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், அங்கே போகிறோம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க வந்து எங்களை மேட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி வாங்க அவங்க கூட கை நீட்டி சம்பளம் வாங்கிட்டோம். அதெல்லாம் அந்த 15,000க்கு அந்த 6 மாதத்துக்கு எப்படி இருந்தாலும் ஆள் விட்டு தான் நாங்கள் நிப்பாட்டுவோம். மற்ற ஏஜென்ட்லாம் வந்து எப்படின்னா பொய் சொல்லி காசு வாங்குறாங்க. ஒரு பாதி காசு வாங்கிட்டு என்ன பண்ணா ஃபோன் பண்ணால் ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஏஜென்ட் தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்க. நான் ஒரு ஏஜென்ட் பண்ணுறதால எல்லா ஏஜென்ட் பேர் கெட்ட பேர் ஆகுது. நீங்கள் இந்த 3000க்கு 5000க்குலாம் இந்த பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க. எல்லா ஏஜென்ட்டுமே அசிங்கப்படுத்தாதீங்க. கரெக்டாக பேசுங்க, கரெக்டான ஆளுங்க வேலைக்கு கொடுங்க, கரெக்டான சம்பளம் பேசி கொடுங்க. வாங்கின 5000 வாங்கி என்ன பண்ணீங்கன்னா 2 ஆள் விட்றீங்க, அவங்க போய் சொல்லி அனுப்புறீங்களா? நான் கேள்விப்பட்டது தெரியும். ஒரு 2 பேரும் ரெடி பண்ணிட்டு ஏமா நீ 2 பேரும் செய்யுங்க உடனே நான் கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு அப்புறம் 55 வயசு கேள்வி 60 வயசு கேள்விலாம் அனுப்பின உடனே பேர் கெட்ட பேர் ஆகி போகுது. நான் அந்த மாதிரி தயவு செய்து எந்த ஏஜென்ட்டுமே அந்த மாதிரி பண்ணாதீங்க. கரெக்டாக இரு நல்ல ஆளுங்களுக்கு சம்பளத்தை வாங்கி கொடுங்க, கரெக்டான ஓனர்கிட்ட பேசுங்க. எந்த ஓனரும் நம்ம வந்து ஓனருக்கு வந்து நம்ம அடிமை கிடையாது. நம்ம ஒரு தொழில் நடத்துகிறோம், அந்த தொழிலால் வந்து யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதெல்லாம் கரெக்டாக பேசுங்க, கரெக்டாக கொடுங்க. அப்படி சரியில்லையா அதை கேன்சல் பண்ணுங்க. அந்த யூனிட் வேணாம் நம்மளுக்கு.
ஐயா, இப்போ எல்லா தொழிலையுமே வந்து சில பேர் கலர் ஆகணும்னு நினைப்பாங்க, சில பேர் வந்து சின்ன பசங்களா இருக்கணும் வேலைக்கு அப்படின்னுவாங்க. உங்க கையில அது மாதிரிலாம் கேட்குறாங்களா?
நாம அது மாதிரி கேட்குறாங்க சார். என்னன்னா குழந்தைய பார்த்து சின்ன வயசு கேட்குறாங்க. அது மாதிரி 2 மாடி 3 மாடி இருக்கிறவங்களாம் கொஞ்சம் சின்ன வயசு. ஏன்னா அவங்களுக்கு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அந்த 50 வயசு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, அவங்களால மேலே ஏற முடியல, மூச்சு வாங்குது அப்படின்னும் போது அவங்க சம்பளம் கொடுக்குறவங்க கேட்க தான் செய்வாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை மாற்றி கொடுத்துருவோம். அதுல எந்த ப்ராப்ளம் மாற்றம் வராது.
கலர்லாம் பார்க்குறாங்களா சில இடங்கள்ல?
அது சிலர் வந்து கிறிஸ்டின் வேணான்றாங்க, முஸ்லீம் வேணான்றாங்க. அது மாதிரி வீட்டுக்காரர் எல்லாரும் பொட்டு வைக்கிறதா எங்களுக்கு வேணாம், நாங்கள் வெளியே போகும்போது வரும்போது பார்த்தா ஒரு மாதிரி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் அதெல்லாம் பேசி பார்த்தா சார் உங்களுக்கு வேணா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுக்குறோம். அதெல்லாம் இந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா
இந்த மதம்லாம் பார்க்குற பழக்கம் இருக்கா?
இருக்காங்க, பார்க்குறாங்க சார், பார்க்குறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டின் வேணான்றாங்க, முஸ்லீம் வேணான்றாங்க, எஸ்சி வேணான்றாங்க.
முதலியார் தான் எனக்கு வேணும், நாய்க்கர் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நாங்கள் அது வந்து நாங்கள் பெருசாக ஆமாம், ஐயரு கிடைத்து ரொம்ப கஷ்டம் சார்.
ஐயருங்களா வேணுன்றாங்களா?
ஐயர் வந்து மாமி தான் கேட்குறாங்க சமையலுக்கு. அது நாங்கள் அவ்வளோ பெருமாமா எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா மாமி ஒரு மாமி விட்டு மறு மாமிக்கு நமக்கு ஆள் கிடைத்து கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் பெருமாமா அந்த ஜாதி முறையில் விட நாங்கள் ஆள் இல்லைன்றோம்.
ஜாதி வந்து இப்போ முக்கியத்துவம் கேட்டு சில பேர் வந்து நாங்க ஆச்சாரமான குடும்பம்னுவாங்க.
ஆமாம், கேட்குறாங்க சார். ஆமாம், கேட்குறாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு கிறிஸ்டின் வேணாம், எங்களுக்கு முக்கர் போடுவாங்க, எங்களுக்கு பிடிக்காது. அது மாதிரி கிறிஸ்டின் வந்து அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஜாபம் பண்ணுவாங்க, எங்களுக்கு அது பிடிக்காதுன்றாங்க. நாங்கள் அதெல்லாம் வந்து பெருசாக எதுவும் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்களுக்கு அந்த மாதிரி பார்த்து அனுப்பிவிடுவோம்.
இப்ப வேலை ஆட்கள் செல்போன்ல பேசுறதுக்கெல்லாம் உரிமை உண்டா இல்லையா?
செல்போனில் சார் பேசுகிறாங்க. வர லேடிஸும் சரி கிடையாது. ஒரு லேடிஸ் 2 ஹவர் 3 ஹவர் ஃபோன் பேசி அவங்க கேமராவில் பார்க்குறாங்க, உடனே பார்த்துட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி தான் அனுப்புகிறோம், இந்த மாதிரி ஃபோன் பேசாதீங்கம்மா, உங்கள் ரெஸ்ட் இருக்கும்போது நீ ஃபோன் பேசுங்க, ஏன்னா அவங்களும் உங்களுக்கு சம்பளம் தராங்க, அவங்களும் உங்களுக்கு மன கஷ்டமாக சொல்லக்கூடாது, நம்ம வேலை பார்க்க தான் போயிருக்கோம்.
போன்லாம்
அதனால் தயவு செய்து இப்போ செல்ஃபோனை வந்து அவாய்ட் பண்ணுங்க, நைட்டில் பண்ணுங்க எப்போ பண்ணாலும். அது சில லேடிஸுங்க எடுக்குது, சில லேடிஸ் எடுக்கல. அதை வந்து நம்ம ஒன்றும் அதை பண்ண முடியாது. ஆனால் அப்படி சரியில்லைன்னா உடனே ஆளை மாற்றி கொடுத்துருவோம்.
ஏதாவது ஒரு பொருள் திருடு போறதெல்லாம் உண்டா எப்படிங்க ஐயா?
அது இது வரைக்கும் அது மாதிரி எதுவும் நடக்கல சார். அப்படி நாங்கள் வந்து எப்படின்னா இப்போ ஊர் நாட்டில் இருந்தாலும் அவங்க ஊருக்கு போயிட்டு அவங்க ஃபேமிலி எப்படி, அவங்க பொண்ணு நம்பரோ மருமகன் நம்பரோ ஒரு நம்பரோ நாங்கள் ஒரு 2 நம்பர் 3 நம்பர் ஃபோன் நம்பர் வாங்கலாம். ஏன்னா ஒரு பேர் அப்பெல்லாம் இவங்க செல்லு அப்போனா அடுத்த செல்லை போச்சு நான் கரெக்டாக போய் வீட்டை போய் கண்டுபிடிச்சிருவோம். அது எந்த பதிலும் வராது, நாங்கள் உனக்கு ஒப்படைச்சிருவோம்.
ஆனா ஊர் சைட்ல இருந்து வர்றவங்க எல்லாமே கூடுமான வரையும் நேர்மையா தானே இருப்பாங்க.
ஊர் நாட்டுல எல்லாமே நேர்மையாக இருக்காங்க சார். சில வந்து இந்த செல்போன் பிரச்சனையாக உருவாகுது, வேற எந்த ப்ராப்ளம் இல்லை. அது வருதுங்க கேட்டால் நான் எங்கள் ஊர்லேருந்து ஊர் விட்டு வந்துக்கலாம், நான் எப்படி ஃபோன் பேசாத இருப்பேன் அப்படின்னா சில ஓனர் செல்போனை யூஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க. அந்த மாதிரி வீட்டில் வந்து நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், எப்படி ஊர் பொண்ணு மருமகளை எப்படி விசாரிக்குதுன்னு அது அவங்க மாதிரி சொல்லிட்டு தப்பு. சில லேடிஸுக்கு வந்து ஃபோனு கையுமாவே இருக்குது, அதை ஓனரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
ஐயா, இப்ப சில வீடுகள்ல வந்து சிசிடிவி வச்சு கண்காணிக்கிறதெல்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க சார், கேட்குறாங்க. சில அவங்களும் வந்து போதுமான அளவுக்கு சொல்கிறாங்க, ஏமா ஃபோன் பேசாதீங்க. ஆனால் அந்த லேடிஸுங்க வந்து அந்த ஃபோன் பேசுகிற வீட்டில் நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு வந்து உடனே கிளம்பி வந்துட்டுங்க. அது வந்து ஏஜென்ட் தான் பொறுப்பு, நம்ம உடனே ஆளை மாற்றி கொடுத்தாகணும்.
வயசானவங்க வந்து புலம்புறவங்க இருக்காங்களா?
இருக்காங்க சார். சிலர் வந்து அட்டண்டர் வேலைக்கு அனுப்புகிறோம் நம்ம, அது வந்து அவங்க நிலைமை சரியில்லை தான் நம்ம ஆள் வைக்கிறோம். அதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. திட்ட பேச நிற்கிறாங்க, நான் உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறோம், வெட்டி அவங்களுக்கு 15 20,000 கொடுக்குறோம் அப்படின்றாங்க. அது வந்து நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. அவங்க மனநிலை சரியில்லாமல் தான் நம்ம ஆள் வைக்கிறோம். அது வந்து நம்ம எது பெருசாக தான் நம்ம தொழில் பண்ண முடியாது. அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் நம்ம போய் ஆகணும், வேற வழி கிடையாது.
ஐயா, இப்ப ஆண்களை மெயின்டைன் பண்றது ஈஸியா, பெண்களை மெயின்டைன் பண்றது ஈஸியா?
ஆண்கள் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ண சார். ஆனால் லேடிஸ் மெயின்டைன் பண்ண ரொம்ப கஷ்டம் தான் சார். அதெல்லாம் எல்லாத்தையும் சலிச்சுன்னு தான் நாங்கள் வேலை செய்யலாம்.
ஏன்னா பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க கூடுமான வரையும் போனை ஆன்லயே வச்சுக்கணும், எப்ப டென்ஷன் வரும்னே தெரியாது.
ஆமாம் சார், இப்போ நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பேசாதீங்கம்மா, வீட்டில் வந்து நம்ம சுயநல கஷ்டம் தெரியாத நம்ம வேலைக்கு வரோம் அப்படி நாங்கள் சொல்லி தான் அனுப்புகிறோம். அது வந்து சிலர் ஏற்றுக்குதுங்க, சிலர் ஏற்றுக்க மாட்டேங்குதுங்க.
சில வீடுகள்ல வந்து ரொம்ப முறைப்படி கார்ல கூட்டு போறவங்க இருக்காங்க.
சினிமாவுக்கு போனா சினிமாவுக்கு கூட்டு போவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
இல்லை சார், அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வந்தது கிடையாது சார். ஒன்று சாப்பாடு பிரச்சனை வரும். ஏன்னா சாப்பாடு என்னன்னா அவங்க சாப்பிட்டு மீதி சாப்பாடு பிரித்து வச்சு 2 நாள் சாப்பாடு கொடுக்க இருக்காங்க. சில வந்து 2 தோசை கொடுத்துட்டு போதுமா உனக்கு, போதுமா உனக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இவங்க கிராமத்துலேருந்து வரவங்க, இவங்க ஓரளவுக்கு போதுமான அளவுக்கு சாப்பாடு நான் இவ்வளோ மாதிரி சொல்லி தான் வரேன் மேடம். கிராமத்தாளுங்க சாப்பாடு ஒரு போதுமா. சில வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. சிலர் வந்து என்ன உனக்கு இவ்வளோ சாப்பிட்றா ஒருத்தர் அப்படியே சொல்கிறாரு, ஏங்க என்னங்க 2 ஆள் சாப்பாடு ஒரு ஆள் சாப்பிட்றாங்க, இவங்க சாப்பாடுக்கே 10,000 செலவாயிடும் பொழுது என்ன சார்? நாங்கள் கிராமத்துல இருந்து அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? சாப்பாட்டுக்கு தான் சாப்பாடு தான் சார் நம்மளுக்கு முக்கியம், மற்றதெல்லாம் இல்லை. அது வேணாங்க எனக்கு மாற்றி கொடுங்க, இவங்க அதிகமாக சாப்பிட்றாங்கன்ற ஓனரும் இருக்காங்க.
ஐயா, சில வீடுகள்ல அலட்சியப்படுத்துறவங்க இருக்காங்களா? ஏய் ஏய் போ வா நாயே.
இல்லை சார், அது வந்து இந்த அதிக இந்த கவர்மெண்ட் உத்தியோகம் இருக்கிறவங்க கொஞ்சம் அப்படி பேசுறதுதான் சார், மற்றவங்களாம் அப்படி பேச மாட்டாங்க. இந்த போலீஸ் அதிகாரிகள், வக்கீலுங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது சார். அதெல்லாம் சிலருக்கு சிலர் பாச இருக்கான்.
ஐயா, இப்போ உங்ககிட்ட வேலை தேடி வர்றவங்க என்னென்ன ப்ரூஃப் வாங்குறீங்க?
நாங்கள் வந்து எங்கிட்ட வேலைக்கு வராங்க ஆதார் கார்டு மெயினாக வாங்குறோம் சார். அப்புறம் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு இப்போ நம்பரோ அவங்க பையன் நம்பரை வாங்குறோம். அப்புறம் அவங்க இங்கேருந்து தொடர்பு கொள்கிறாங்க. அவங்க மருமக இவங்க வந்து உங்கள் மாமியார் தானே, அவங்க என்ன காரணத்துக்காக வேலைக்கு வராங்க, இல்லை சண்டை மனம் வந்துருக்காங்களா அப்படின்றோம். அதே மாதிரி அவங்க வீட்டுக்கார்ட்டையும் நாங்கள் பேசுகிறோம். சில வீட்டுக்காரர் போகக்கூடாதுன்றாங்க, வீடுன்றா இவங்க என்ன என் கஷ்டத்துக்கு நாங்கள் வரோம். அவங்க வீட்டுக்காரன் எல்லாரும் வந்து லேடிஸுங்க கெட்டு போகிற காரணமே ஆம்பளைங்களால் தான். நான் போக வேண்டியது, கோட்டை அடிக்க வேண்டியது, வீட்டுக்கு போகிறதுனால சம்பாரிச்சு கொடுக்கிறது கிடையாது அப்படின்னும் போது அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு தான் குடும்ப சூழ்நிலை சமாளிக்க முடியாது தான் வேலைக்கு வராங்க. அது வந்து சில ஆம்பளைங்களும் புரிஞ்சிக்கணும். நம்ம ஒய்ஃபு நாம நல்லா தான் நம்ம ஒய்ஃப் ஏன் வேலைக்கு போகிறாங்க, குடும்ப 2 பசங்களுக்கு படிக்க வைக்கணும், படிப்பு செலவுக்கு பணம் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், இதெல்லாம் வந்து ஜென்ஸ் வந்து புரிஞ்சிக்கிட்டே கிடையாது. சாயங்காலம் கோட்டருங்க இவன் இருக்காங்க அப்படின்னு போது அவங்க மனநல சைடில் தான் சென்னைக்கு வராங்க. இவன் உடனே போக முடியாது, எங்க வீட்டுக்காரமா வேலைக்கு தரா, உடனே அனுப்பி விடு, இப்பெல்லாம் நடக்குது. நாங்கள் எல்லா கணக்கு நாங்கள் எங்கிட்ட வரவங்களா நாங்கள் பாதுகாப்பாக வச்சிருந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்கள சேர்த்து விட்றோம். நம்ம வீட்டில் சண்டை போட்டால் நீங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு போங்க, வீட்டில் சால்வ் பண்ண பிரச்சனை பண்ணிக்காதீங்க அப்படின்னு போதுமான அளவுக்கு நாங்கள் அவங்கள சமாதானப்படுத்தி தான் வந்தோம். அவர்கிட்டயும் நீங்கள் வாங்க, அவங்க பொறுப்பான இடத்துல தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்பட வேணாம், நல்லபடியாக தான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கார்ட்டையும் பேசுகிறோம். அது சிலர் புரிஞ்சுக்கிறாங்க, சிலர் குவார்டர் அதிகமாக சாப்பிட்றாங்க, அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரி அப்படின்னு போது நாங்கள் சம்பளத்தை கொடுத்து வீட்டுக்கு போகாம அனுப்பிச்சி விட்றோம். இது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் ஆனதில்லை சார்.